அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள் இப்படின்னு வருகின்ற பொழுது தொழில் சார்ந்து இந்த முறை இந்த மாதம் கொஞ்சம் பெரிய சூப்பரான மாதம்னு சொல்ல முடியாது. ஏதாவது சரக்குகள் இறக்குறீங்க, லோடு போடுறீங்க, அந்த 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 மாதிரியான ஒரு அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து கவனம் செலுத்தணும். அதிக அளவு முதலீடுகளை போட்டு அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் கொஞ்சம் திணற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கை கடக்கமான லோடை போட்டுக்கிறது, முதலீடுகளை போட்டுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருந்துக்கிடுங்க. ஒருவேளை 6ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்திகளும் நடக்குமானால் சொல்கிற அளவுக்கு தொழில் ஓட்டம் இருக்காது. கடன் தொந்தரவுகள் சற்று அதிகரித்து அதனால் வீண் பிரச்சனைகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான விஷயங்கள் எதிலும் கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத விஷயங்களில் கொஞ்சம் அகலக்கால் வைப்பதை விடுத்து, அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு 5-10%, சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும், சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். துலாமை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கொஞ்சம் அப்படி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான மாதம்னு சொல்ல முடியாது. என்னங்க எல்லா ராசி பலனுமே பெயர்ச்சிகளுமே துலாமுக்கு சூப்பர்னு சொன்னீங்க. ஆமாம், இந்த மாத கோச்சார பலன்கள் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுற அமைப்புகளில் தாங்க இருக்குது. சிறப்புன்னு சொல்கிற அமைப்புகளில் இல்லை, வெளிப்படையாக சொல்லணும்னா, சரிங்களா? சரி, எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்புண்டு. கொஞ்சம் நீங்கள் தான் தேடி அலைஞ்சு அப்படி வேலை பெறுற மாதிரி இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும்.
அப்போ தாராளமாக நீங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கலாம். ஆனால் ஒரு சூப்பரான வேலை, சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது. 6-8 கனெக்ஷன் இருக்கிறதுனால வேலை கிடைக்கும், ஆனால் ரொம்ப சிறப்பான வேலை கிடையாது. அதே நேரத்தில் ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த மாதம். 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த மாதம் இந்த மாதம். சில அலைக்கழிப்புகளுக்கு பிறகாக வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் அமைகிறது. ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உறுதியானதாக உங்களுக்கு அந்த வங்கி கடன்களை பெற்று தந்தே தீரும். வங்கி கடன் மட்டும்தான் கிடைக்குமா? நாங்கள் இப்போ கைமாத்தான் இங்கே ஒரு 50,000 கேட்டிருக்கோம், இங்கே ஒரு 1 லட்சம் கேட்டிருக்கோம். வட்டிக்கு கடன் கிடைக்கிற ஈஸியாக கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். நீங்கள் தான் கொஞ்சம் பெருத்த வட்டியில் போய் மாட்டிக்கிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்குறது நல்லது. ஸோ ரெண்டுத்துக்குமே 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக கடன் கிடைக்கும் நண்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கு மிக மேன்மையான அமைப்பு. சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம் இந்த மாதிரியான வெளியிட அமைப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கான அமைப்பு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக வெளியிட வாய்ப்புகள் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இதை பார்த்துக்கிடுங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன மேன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மேன்மைகள்னு சொல்கிற அளவில் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுப விரயங்கள் அதிகம் நடைபெற வேண்டும். விரயம் நடைபெறும், அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிடணும். ஒருவேளை 12ஆம் இடமோ அல்லது 6ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குமானால் செலவுகள் ரொம்ப எக்கச்சக்கமாக பின்னும். அதை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஏன்னா வீண் விரயங்கள் அதிகரிச்சிச்சு அல்லது அதனால் நீங்கள் கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டீங்கன்னா அது கடன் தொந்தரவை அதிகப்படுத்திடும் அல்லது கையிருப்பு முழுக்க விரயம் பண்ணிடும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அது ஒன்றில் கவனம் தேவை. ஓகே. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமானதாக கருத வேண்டிய விஷயங்கள் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள் இப்படின்னு வருகின்ற பொழுது தொழில் சார்ந்து இந்த முறை இந்த மாதம் கொஞ்சம் பெரிய சூப்பரான மாதம்னு சொல்ல முடியாது. ஏதாவது சரக்குகள் இறக்குறீங்க, லோடு போடுறீங்க, அந்த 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 மாதிரியான ஒரு அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து கவனம் செலுத்தணும். அதிக அளவு முதலீடுகளை போட்டு அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் கொஞ்சம் திணற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கை கடக்கமான லோடை போட்டுக்கிறது, முதலீடுகளை போட்டுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருந்துக்கிடுங்க. ஒருவேளை 6ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்திகளும் நடக்குமானால் சொல்கிற அளவுக்கு தொழில் ஓட்டம் இருக்காது. அப்போது போட்ட முதலீடை நம்ம ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக 100 ரூபாய்க்கு முதலீடு போடுற இடத்துல ஒரு 70 ரூபா அல்லது 60 ரூபா முதலீடு போடுறது சிறப்பு. அந்த மினிமமாக என்ன வச்சு நகர்த்த முடியுமோ அதை மட்டும் பண்ணுறது நன்மை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு பக்கம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புண்டு அல்லது கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் உடல்நிலையில் ஏதாவது ஒரு குறை, இதை போனால் அது, அது போனால் இதுன்னு ஏதாச்சும் ஒரு ஹெல்த் தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஆரோக்கியத்தில் உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்களில் நிதானம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடைபெறுமானால் அன்பு நண்பர்களே, உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருங்க. கொஞ்சம் ஏதாவது நோய் தொந்தரவு வருதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மருந்தெடுங்க. இல்லைன்னா நீங்களாக போய் மெடிக்கலில் ஒரு மாத்திரை வாங்கி போகிறதெல்லாம் வேண்டாம். சரிங்களா? அதை தவிர்த்துக்கிட்டு மருத்துவம் பார்த்துடுறது சிறப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் சற்று அதிகரித்து அதனால் வீண் பிரச்சனைகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான விஷயங்கள் எதிலும் கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத விஷயங்களில் கொஞ்சம் அகலக்கால் வைப்பதை விடுத்து கொஞ்சம் கட்டுப்பாடான பொருளாதார விஷயங்களுக்குள்ளே நம்ம இருந்துக்கிட்டோம்னா வீணான கடன் சுமையை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த தற்காலிக சுகத்துக்காக நீடித்து கடனில் சிக்கிக்கிடக்கூடாது. ஒரு நாள் சந்தோஷத்துக்கு ஃபங்க்ஷன் கொண்டாடுறதுக்கு திடீர்னு 2 லட்சம் கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் பண்ணலாம் கூட பரவாயில்ல, நம்ம ஆடம்பரமாக பண்ணோம்னு நினச்சி பண்ணிவிட்டு மாட்டிக்கிடுவீங்க. அந்த மாதிரியான வீண் கவனச்சிதறல்கள், வீண் ஆடம்பர செலவுகளால் நீங்கள் கொஞ்சம் மனம் தடுமாற்றம் பெற்று எதுவும் கடனில் போய் மாட்டிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் உள்வாங்கிக்கிட வேண்டியது மிக அவசியம். அதை பார்த்துக்குங்க.
சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஒருவேளை 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தின்னு நடக்குதுன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதனால தான் இவ்வளோ நேரம் திரும்ப சொல்கிறது. சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சுற்றி சுற்றி ஹெல்த்தும் பொருளாதாரம் இந்த ரெண்டு இடங்கள்ல தாங்க. அதை பண்ணிடாதீங்க, இதை பண்ணிடாதீங்க அப்படி இப்படின்னு எதை சொன்னாலுமே இதை பண்ணிட வேண்டாம். ஒரு 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குதுன்னா கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் இந்த மாதம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. டெம்பரவரியாக இந்த மாதம் மட்டும்தான், மற்றபடி மேஜராக ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா பிற ராஜ கிரகங்களின் பெயர்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 70% இவங்க கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்குது, சுக்கிரன் சூரியன் கிட்ட. இந்த ரெண்டு கிரகமும் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஆனாலும் கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.